Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, செம்பருத்தி பூ வச்சு Halwa செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒயிட் சுகர், முந்திரி, பாதாம், தேங்காய். பாருங்கள், தேங்காய் வந்து நான் ஒரு கால் மூடி அளவுக்கு எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ வந்து ஒரு 12 பூ அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு அதனுடைய மகரந்தத்தை எடுத்துகிட்டு பூ மட்டும் இதழ்கள் மட்டும் பறித்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றா அளவுகள் நான் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காவையும் செம்பருத்தி பூவையும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம இதை வந்து அரைச்சி வடிகட்டி பால் எடுக்க போகிறோம். பாலில் தான் நம்ம Halwa செய்ய போகிறோம். நீங்கள் அப்படியே கூட செய்யலாம், கொஞ்சம் திரி திரி மாதிரி இருக்கும். அதனால் இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், உங்களுக்கு நான் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன்ட்டு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, ஸ்டைனர் எடுத்துக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்துடலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு கப் அளவுக்கு தாராளமாக பால் கிடைக்கும். இது அதே மாதிரி இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மீதி இருக்கிறதையும் நல்லா பிழிஞ்சி வடிகட்டி எடுத்துடலாங்க பாலையும். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. Halwa செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு அளந்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த செம்பருத்தி பூவும் தேங்காய் பாலும் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், 2 கப் அளவுக்கு நம்மளுக்கு செம்பருத்தி பூ அரைச்ச தேங்காய் பால் எடுத்துருக்கு. 2 கப்புகள் கிடச்சிருக்கு. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து அளந்து வச்சுருக்கிறதுனால எனக்கு மெஷர்மெண்ட் தெரியுன்றதுனால நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு பபுள்ஸ் இல்லாத மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அந்த கடாயை வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கலர் மாறி வரும். அதே சமயம் இல்லை நல்லா திக்னஸ் ஆகி வருங்க. பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆகி வந்துட்டுருக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக நல்லா பிங்க் கலரில் சூப்பராக இருக்குங்க. இன்னும் வந்து நம்மளுக்கு அந்த மாவு வெந்து வரணும், திக்னஸ் ஆகி வரணும், கலர் சேஞ்ச் ஆகணுங்க. இப்போ வந்து ஒயிட் சுகர் சேர்த்திக்கலாங்க. ஒயிட் சுகர் வந்து நான் ஒரு 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை வேணும்னா கூட நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம். நான் வந்து வீடியோ பர்பஸ்க்காக நான் ஒயிட் சுகர் சேர்த்திருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்கிற போது உங்களுக்கு நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி கூட.
இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்திக்கோங்க, அதிகமாக தேவைப்படாது. நம்ம தேங்காய் பால்லே வந்து நம்மளுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் நெய் சேர்த்துங்க, நெய் அதிகமாக சேர்த்த வேண்டாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யே போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள், நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா நம்மளுக்கு ஒட்டாமல், பேனில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக ஃப்ளப்பியாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து அதாவது இது ஏலக்காவும் சர்க்கரையும் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சுக்கு பொடி, இது வந்து சுக்கு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துனா போதுமான அளவாக இருக்கும். இதுக்கப்புறம் நெய் சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய Halwa ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக பாதாம் முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாங்க. மீதி வந்து நாங்கள் சாப் பண்ணி தான் போட போகிறேன் கார்னிஷ்காக. அவ்வளோதாங்க, நம்மளுடைய Halwa ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாங்க. நான் இந்த மாதிரி ஒரு கப்பை எடுத்து வச்சுருந்தேன், அதில் தான் நான் சர்வ் பண்ணிட்டேன். அது வீடியோ கட் ஆகிடுச்சுங்க. நீங்கள் எந்த பவுலில் வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் சாப் பண்ணி வச்சுருந்தேன் முந்திரியும் பாதாமையும், அதையும் நான் தூவி விட்டுக்கிட்டேன். நீங்கள் கீழே கூட அந்த மாதிரி டப்பாக்கு பேஸ்மெண்ட்டில் கூட நீங்கள் அந்த மாதிரி சாப் பண்ணி போட்டுக்கலாம். பார்க்குறது கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா செட் ஆகி வரதுக்கு அரை மணி நேரம் ஆகுங்க. பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஆறி வந்துருச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக அப்படியே ஃபுல்லாக நல்லா எடுத்து, சூட்டோடு எடுத்திங்கன்னா வராது. பாருங்கள், நல்லா ஆறின பிறகு சூப்பராக ஒரு பீஸ் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த பாக்ஸில் வந்து நான் எதுவுமே எண்ணெய் நெய் தடவலைங்க. ஆனால் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், ஒட்டவே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி மேலே கூட நீங்கள் கொஞ்சம் கார்னிஷ்காக நீங்கள் பாக்ஸில் கீழ் பக்கத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா, இப்போ நம்ம திருப்பி போட்டிருக்கும் போது இந்த மாதிரி மேலே கொஞ்சம் கொஞ்சம் பாதாம் முந்திரியெல்லாம் இருந்திருக்கும். நான் அதை போடலை. இப்போ இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக வேணால் நீங்கள் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அதை அப்படியே திருப்பி எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய செம்பருத்தி பூ Halwa ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.